மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் நாலாம் இடத்தில் நீச்சப்பட்டிருக்கிறதுனால உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர புதிய வீடு மனை வாங்கிறதுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்போவும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துங்க. இருபத்தி ஓரு தேதி, அதாவது வைகாசி இருபத்தோரு தேதினா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதற்கு பிறகு நிச்சயமாக வீடு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குழந்தைகள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நிச்சயமாக கவனம் தேவை. வெளிநாடு போய் படிக்க வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும். திடீர் பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த மருத்துவம் சார்ந்த தொழில், அதை தவிர வந்து இப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இந்த ஐஸ்கிரீம் அந்த மாதிரியான தொழில்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து கம்யூனிகேஷன் தொழில்கள், இன்ஜினியரிங் தொழில்கள், இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் ஏற்றம் ஏற்றம் ஏற்றம், இதில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வந்து தொண்ணூறு விழுக்காடு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். வெற்றி வெற்றி வெற்றி, எது எடுத்தாலும் வெற்றி. ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நினைத்தது நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் அமையும், புதிய வீடு வாகனம் அமையக்கூடிய காலகட்டம். பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பண வரவு டேப்பில் திறந்த எண்ணெய் மாதிரி பிசுறு இல்லாமல் கொட்டக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணமாகக்கூடிய பாக்கியம் உண்டு. சுப செலவுகள் நடக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய தொழிலில் வந்து அடிஷ்னலாக ஆட்களை போட்டு தொழிலை விஸ்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதன் மூலியமாக உங்களுடைய கம்ஃபர்ட் குறையக்கூடும். ஏன்னா நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ண வேண்டிய அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும், தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமும், பேச்சில் நல்ல ஒரு நளினமாக பேசக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மிதுன ராசி இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு.
எடுத்த காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். பதவி உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, திருமண பாக்கியம் அமையும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ராசிநாதனே பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார் மாச கடைசியில். இதன் மூலியமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள், வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸு, டான்ஸு மாஸ்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் பெரிய ஏற்றம் இருக்கும். கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு, என்ஜினியரிங் துறைகள், அதுவும் வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். கணித சம்பந்தப்பட்டமாக ஸ்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாயும் ரெண்டாம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு போகிறதுனால லாபங்கள் குடும்பத்தில் அதிக செலவின் மூலியமாக உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துலையே உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறதுனால நீச்சப்பட்ட செவ்வாயாக இருந்தாலும் தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில் மாற்றங்கள் இருக்கும். அதனால் மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடுக்கு மேலே இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வைகாசி மாதம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. கடகராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் அதிவேகமாக செல்லக்கூடியவர். உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய ராசியில் நீச்சப்பட்டு போகிறார். அதனால் பண வரவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல கவனம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பண வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பண வரவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மி. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு ஒரு விஷயத்தை நாலு தரம் படிக்கிறது நல்லது. ஆறாம் இடத்தை குரு பார்த்தாலும் உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திலெல்லாம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலம், தொழிலில் வந்து பிரச்சனை இருக்கக்கூடிய காலம். இந்த மாதத்தில் பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரே ஒரு பெரிய விஷயம். அதனால் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது கொஞ்சம் அமைதியாக போகக்கூடிய, வெளியில் வராத அளவுக்கு அமைதியாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலு பதினொன்று அதிபதியான சுக்கிரனும் வந்து ஒன்பதாம் இடத்துல பதினொன்றுக்கு பதினொன்றில் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் எழுபது விழுக்காடுகள் மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் மிகவும் ஜாகிரதையாக, உடல் நிலையில் ஜாகிரதையாகவும், பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாகவும், செய்யக்கூடிய தொழிலில் ஜாகிரதையாகவும், வேலையில் மூ உங்களுடைய மேலதிகாரிகளையும் ஜாகிரதையாக இருக்கிறதும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். சிம்மராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக தொழிலில் பெரிய ஏற்றம், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி பெரிய ஏற்றம். அரசாங்கம், அரசியல், அரசு துறை, அதை தவிர அந்த சப்கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உங்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய ஸ்டாஃப் எல்லாம் வந்து ஒழுங்காக உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பிரச்சனை வரும், ஸ்டாஃப் மூலியமாக பிரச்சனை வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சில தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு சுப செலவுகள் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், திருமணம் ஆனவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் கேது இருக்கிறதுனால. அதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக திடீர் சொத்துக்கள் வர்றதும், தந்தையின் மூலியமாக தொழிலுக்காக அவர் மூலதனம் போடுவதற்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தூக்கம் பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துங்க. ஏன்னா இந்த மாத கடைசியில் பார்த்தாலேயானால் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்க போகிறாங்க. அதனால் உடல் நலத்தில் நிச்சய பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சொந்த தொழிலில் பெரிய ஏற்ற ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடுகள் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கானேன்னு பயப்பட வேண்டாம். புதிய தொழில் அமையும், தொழிலில் மாறுதல்கள் வரும், வேலையில் மாற்றங்கள் வரும், வேலையில் ஏற்றங்கள் வரும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல குதூகலமான சந்தோஷமான நிலைமைகள் வரும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நல்லபடியான தேர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேனால் உங்களுக்கு தன லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பொருள் வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய தூக்கம் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய மடாதிபதிகள், அதாவது நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய குலத்தின் மடாதிபதிகள், பீடாதிபதிகளை போய் தரிசித்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வைகாசி மாதத்தில் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த வைகாசி மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். உங்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வந்து சேரும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். துலா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு, குருவினுடைய ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியையும் அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், பெரிய பூர்வ புண்ணியங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிநாதனும் உச்சத்தில் இருக்கார். அதனால் ராசிநாதனும் உச்சத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இருக்கும் இடத்தை விட்டு மாறுதல்கள் கிடைக்கும். அது தவிர புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கும், மாற்றங்கள் கிடைக்கும், பொருளாதாரம் நல்ல ஒரு ஏற்றத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடம் குருவால் பார்க்கப்படுறதுனால பூர்வ புண்ணியம் அதிகமாக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும், ஆனால் நீச்சப்பட்டு இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் மாத கடைசியில் செவ்வாய் மாறும் பொழுது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து விட்டே செல்லும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியான சூரியனும் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் இந்த மாதம் மூன்று இடத்தில் மாறுறதுனால அதற்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். எப்படின்னா ஏழாம் இடத்தில் இருக்கும்போது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. எட்டாம் இடத்தில் இருக்கும்பொழுது மறைந்த இடத்தில் செல்வம் வரக்கூடிய ரேஸு, அதாவது ரேஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான இடத்துல வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதும், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் தந்தையின் மூலியமாக பொருள் வரவும் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா புதனே ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறதே. துலா ராசிக்காரர்களுக்கு தான் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையிறது. தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமாக இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குரு தனகாரகன் தனஸ்தானத்தையே பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், சுகங்களில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு பிஆர் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால சற்று உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் எல்லாம் குறையக்கூடிய, சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் சற்று இருக்கும். குரு பார்க்கறதுனால ஓரளவு சீராகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிநாதனான செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி போகிறார். அதாவது வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி எட்டு ஆறு அன்றைக்கி போகிறார். இந்த காலகட்டத்திலிருந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த மருத்துவத்துறை, இந்த ஆன்மீகத்துறை, அது தவிர ரத்தம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர நர்ஸு, ஸ்டாஃப் நர்ஸு, அதை தவிர வார்ட் பாய், இவங்கெல்லாம் மருத்துவம் சம்மந்தப்பட்டவங்க, மருந்து பொருட்கள் விற்கிறவங்க, அக்னி நீ அக்னி சம்பந்தப்பட்டவங்க, அதாவது இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த இது அந்த தழ இது சாப்பாடு பண்ணுறவங்க அவங்கெல்லாம். அதை தவிர பார்த்தாலேனால் உங்களுக்கு இந்த சாப்பாடு கேரியர் எடுத்துகிட்டு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மண் சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மாதம் வைகாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். தனுசு ராசி ஏற்றமான காலம். இந்த காலகட்டத்தில் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார். சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை அமையும். அரசாங்கம் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு பணவரவு இருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் கொஞ்சம் காலம் கழித்து ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, வீட்டை விட்டு வெளிநாடோ வெளியூரோ வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு, படிப்புக்குன்னு செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மகர ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகன் தனஸ்தான அதிபதி தனஸ்தான அதிபதியை தனகாரகன் பார்க்கறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் பெரிய அளவில் எஸ்கலேட் ஆகாது. முயற்சிகள் எல்லாம் கைகூடும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை இருக்குமே ஆயின் அவர்களுக்கு மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் நீச்சப்படுறதுனால சிறு சிறு தொல்லைகள், அதாவது வீடு வாங்கிறது வீடு விற்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் திடீர் பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கொஞ்சம் கம்மியாக தான் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். கும்பராசியை பொறுத்தவரை இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் ஏற்றமான காலம். குருவின் பார்வை ராசியில் விழுறதுனால உடல் நலத்தில் ஏற்றம், எடுத்த காரியங்களில் வெற்றி, ராசிநாதனுடைய ஆட்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள், நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பண வரவு பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் கூட்டு தொழிலில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஜாகிரதை. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். போட்டித் தேர்வில் சற்று சுணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக ஏற்றமான காலமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தாலேயானால் இந்த மாத கடைசிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட் வந்தாலும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் போகிறது வெளிநாடு போகக்கூடிய உங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் புதிய கடனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, கடன் யாருன்னா கொடுத்து வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்பி அடைக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி, பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். தேவையற்ற விரயங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். தேவையற்ற செலவுகள், அந்த செலவுகளை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து செலவு பண்ணுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதத்தில் இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.